தமிழ்ஞானம் உறவுகளுக்கு வணக்கம். திருக்குறள் கதைகள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மயிலையில் தமது குடிலின் வாசல் திண்ணையில் அமர்ந்தபடி திருவள்ளுவர் யோசனையில் ஆழ்ந்திருந்தார். அவர் அருகில் ஓலைச்சுவடிகள். எழுத்தாணியின் கூரற்ற முனை அவர் முகத்தின் பல பகுதிகளையும் தடவியபடி யோசிக்கும்போது எல்லோரும் ஒரே மாதிரி உடல் அசைவுகளைத்தான் செய்கிறார்கள். யோசனைகளின் வீச்சுத்தான் ஆளுக்காள் மாறுபடுகிறது என்று நினைத்தது. உள்ளிருந்து அவர் மனைவி வாசுகி வந்தார். என்ன யோசனை கணவரே என்றார். மனித வாழ்க்கையின் எல்லா கூறுகளையும் உள்ளடக்கி ஒரு நீதி நூல் எழுதலாம் என்று இருக்கிறேன் என்றார் திருவள்ளுவர். எழுதுங்கள், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும். நம் நாட்டில் நீதி நூல்கள் 1000 இருக்கின்றன. ஆனால் அவற்றை யாரும் படிப்பதில்லை. அதனால்தான் எளிய செய்யுள் வடிவில், அதுவும் ஒவ்வொரு செய்யுளும் 1.75 அடி நீளத்தில் இருக்கும்படி எழுதலாம் என்று நினைக்கிறேன். நல்ல யோசனை. குறுகிய பா என்றால் படிக்க தூண்டுவதாக இருக்கும். என்ன சொன்னாய்? குறுகிய பா. அருமையான சொற்றொடர். என் நூலுக்கு குறள் என்றே பெயர் வைத்து விடுகிறேன். திருக்குறள் என்று வையுங்கள், மங்களகரமாக இருக்கும். சரியான பெயர். செய்யுளின் நீளம் குறைவாக இருந்தாலும் அதில் ஆழமான பொருள் இருக்கும்படி அமைக்கப் போகிறேன். அப்படியானால் திருக்குறள் என்பது மிக பொருத்தமான பெயர். திருமாலின் வாமன அவதாரத்தை வைணவர்கள் திருக்குறளப்பன் என்று குறிப்பிடுவார்கள். சிறிய உருவமாக தோன்றி மூ உலகையும் அளந்த விஸ்வரூபத்தை காட்டியவர் வாமனர். அதுபோல் உங்கள் குறளும் நீளம் குறைவாக இருந்தாலும் தோண்ட தோண்ட ஆழமான பொருளை தரும் புதையலாக அமைய வேண்டும். அது சரி, இந்த நூலை எப்படி அமைக்கப் போகிறீர்கள்? மனித வாழ்வின் கூறுகள் அனைத்தையும் உள்ளடக்க வேண்டுமென்றால் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற 4 கருப்பொருட்கள் பற்றியும் கூற வேண்டும். ஓ, அப்படியானால் உங்கள் நூல் மிக மிக நீளமாக அமைந்து விடுமே. அப்படி இருக்காது. செய்யுட்களை குறுகிய நீளத்துக்குள் அமைப்பது போல் 3 கருப்பொருட்களையும் சுருக்கமாக விளக்கலாம் என்று இருக்கிறேன். சுருக்கமாக விளக்குவதா? இது போன்ற முரண்பாடுகளை உங்களால் மட்டும்தான் கையாள முடியும். அது சரி, 3 கருப்பொருட்கள் என்கிறீர்களே, மொத்தம் 4 இல்லையா? அறம், பொருள், இன்பம், வீடு என்ற 4 கருப்பொருட்களில் வீடு என்பது இலக்கு. மற்ற மூன்றும் வீடு என்ற இலக்கை அடைவதற்காக மேற்கொள்ளப்படும் செயல்பாடுகள். ஒருவன் அறவழி நடந்து பொருள் ஈட்டி முறையாக இன்பம் துய்த்தால் வீடு பேறு அவனுக்கு கிட்டும். வீடு பேற்றை பெற வேண்டும் என்பதற்காகவே அவன் தனியாக முயற்சி செய்ய வேண்டியதில்லை என்ற கருத்தை மைபொருளாக கொண்டு அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று இந்த நூலை 3 பிரிவுகளாக பிரிக்கப் போகிறேன். அப்படியானால் நூலை வடிவமைத்து விட்டீர்கள் என்று சொல்லுங்கள்.
ஆமாம், என்னென்ன தலைப்புகளை பற்றி எழுத வேண்டும் என்று சிந்தித்து 133 தலைப்புகளை தேர்ந்தெடுத்து அவற்றை இந்த ஓலைச்சுவடியில் குறித்து வைத்திருக்கிறேன். என்னிடம் சொல்லவே இல்லையே. காமத்துப்பாலை வடிவமைக்கும் போதாவது என் கருத்துக்களை கேட்டிருக்கலாம். இப்படி நீ கோபித்துக் கொள்கிறாயே, இந்த ஊடலை பற்றி கூட எழுதப் போகிறேன். உன் கருத்தை கேட்கவில்லை என்று கோபித்துக் கொள்ளாதே. உன்னிடம் கற்றுக்கொண்டவற்றின் அடிப்படையில் தான் அதிகாரங்களை அமைத்திருக்கிறேன். குறள்களை எழுதும்போது நிச்சயம் உன் சிந்தனைகள் எனக்கு தேவைப்படும். காமத்துப்பால் மட்டுமல்ல, மற்ற 2 பால்களை பற்றி எழுதும்போது கூட உன் கருத்துக்களை கேட்டுக்கொள்வேன். ஊடல் கொண்ட மனைவியை எப்படி அமைதிப்படுத்துவது என்பதை மட்டும் உங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. உண்மையாகவே உன் ஆலோசனை எனக்கு பல சந்தர்ப்பங்களில் தேவைப்படும். முதல் குறளை எழுதுவதற்கு கூட நீதான் உதவ வேண்டும். அதில் என்ன குழப்பம்? முதல் குறள் கடவுளை பற்றி தானே. எந்த கடவுளை வாழ்த்தி பாடுவது என்ற குழப்பமா? இல்லை, இந்த நூலின் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அதில் இடம்பெறப்போகும் 10 குறள்களும் பொதுவான கடவுளை பற்றித்தான் இருக்கும். பல்வேறு கடவுள்களை வழிபடுபவர்களும் இது தாங்கள் வழிபடும் கடவுளைத்தான் குறிக்கிறது என்று நினைக்கும் விதமாக கடவுளின் பொதுவான தன்மைகளை பற்றித்தான் எழுதப் போகிறேன். ஆனால் முதல் செய்யுளில்தான் ஒரு சிக்கல். என்ன சிக்கல்? பொதுவாக தமிழ் காப்பியங்கள் உலகு என்ற சொல்லுடன் துவங்குவதுதான் மரபு. உலகு என்று ஆரம்பித்தால் அது எப்படி தொடர்வது என்று புரியவில்லை. உலகு என்ற வார்த்தை முதல் செய்யுளில் இருந்தால் போதும், முதற் சொல்லாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை அல்லவா? நீ சொல்வது சரிதான். கடவுளையும் உலகையும் தொடர்பு படுத்தி எழுத வேண்டும். எனக்கு சரியான ஒரு கருத்து கிடைக்கவில்லை. நேற்று கபாலீஸ்வரர் கோவிலில் ஒருவர் உபன்யாசம் செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு கதை சொன்னார். ஒரு முறை சிவபெருமானிடம் ஒரு மாம்பழம் இருந்ததாம். அதை முழுதாக தனக்கே கொடுக்க வேண்டும் என்று விநாயகரும் முருகனும் கேட்டார்களாம். உங்களில் இருவர் யார் முதலில் உலகை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் பழம் என்றாராம் சிவபெருமான். முருகன் மயில் மீது ஏறி உலகை சுற்றி வருவதற்குள் விநாயகர் பெற்றோரை வலம் வந்து முந்திக் கொண்டாராம். பழத்தை விநாயகருக்கு கொடுத்த சிவபெருமான் பெற்றோர்தான் உலகம் என்று முருகனுக்கு உணர்த்தினாராம். சுவாரஸ்யமான கதை. பெற்றோர்தான் உலகம். அப்படியானால் இவ்வுலகுக்கே பெற்றோர் கடவுள்தான். ஆதியாக இருந்து இந்த உலகை படைத்தவர் ஆதி பகவான் முதற்றே உலகு. அருமையாக அமைந்துவிட்டது. ஆதி பகவான் என்றால் இவ்வுலகம் அமைய காரணமான இறைவன் என்று பொருள் கொள்ளலாம். ஆதி என்ற பெயரை பெண் பெயராக கொண்டால் ஆண் பெண் என்று இரு உருவில் அமைந்த கடவுள் என்று கொள்ளலாம். ஆதி பகவான் முதற்றிய உலகு என்பதை குறளின் பிற்பகுதியாக வைத்துக் கொள்ளலாம். ஆனால் குறளை எப்படி துவங்குவது? எழுத்துக்கள் ஆவில் தானே துவங்குகின்றன. எனவே உங்கள் முதல் குறளையும் ஆவிலேயே துவங்குங்கள்.
அருமையான யோசனை. ஆ என்றால் அகரம். அகர முதல எழுத்தெல்லாம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றிய உலகு. அருமையாக அமைந்துவிட்டது. முதல் குறளை நீயே அமைத்து கொடுத்து விட்டாய் வாசுகி. மனைவியின் பெருமை பற்றி எழுதும்போது என் பெருமையை ஞாபகம் வைத்துக்கொண்டு எழுதினால் போதும். அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. குறள் 1. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பொருள்: ஆவிலிருந்து துவங்குகின்றன. எழுத்துகள் ஆவிலிருந்து துவங்குகின்றன. அதுபோல் இவ்வுலகு கடவுளை முதன்மையாக கொண்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.